ஹாய் ஹலோ மக்களே, நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை அதுமா திருத்தணி முருகன் கோயில் போனோம். செம கூட்டம் மக்களே. கார் பார்க் பண்ணவே இடம் இல்லை, பைக் பார்க் பண்ண இடம் இல்லாமல் ஒரு அரை மணி நேரம் சுற்றி சுற்றி அப்புறம் பார்க் பண்ணிட்டு மேலே ஏறணும். சூப்பராக இருந்துச்சு. இந்த போகிற வழியில் காந்தி வேஷம் தான் போட்டுக்கிட்டு அங்கங்கே நிறைய பேர் நின்றுந்தாங்க. எல்லோரும் பார்த்தோம். அப்புறம் எல்லோரும் நிறைய பேர் அவங்களுக்கு காசு போட்டாங்க, ஃபோட்டோ எடுத்தாங்க. அவங்க காலையிலேருந்து நைட்டு நிற்பாங்களாம், அசைய விட மாட்டாங்களாம். எப்படி தான் நிற்கிறாங்க தெரில. அப்புறம் கோயிலுக்குள்ளே போனோம். செம வெயில் மக்களே, ஒரு 12 மணி இருக்கும், செம வெயில். அப்புறம் எல்லாருக்கும் போகிற வழியில் எல்லாருக்கும் மோர்லாம் கொடுத்தாங்க. நல்லா ஜில்லுன்னு இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி. அப்புறம் சாமி தரிசனம் போய் பார்த்தோம். கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு, நல்லா போய் சாமி தரிசனம் பார்த்தோம், நின்று பார்த்து சாமி கும்பிட்டோம். ஆனால் மக்கள் ஜனங்களே, ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் முருகன் கோயிலில் அவ்வளோ கூட்டம், அவ்வளோ பேர் முருகனை பார்க்க வந்திருக்காங்க. திருத்தணி முருகன் கோயிலும் வந்து ஒரு ஸ்பெஷலான கோயில். அங்கே வேணுன்னா கண்டிப்பாக நல்லது நடக்குதாம். பல எங்கள் சொந்தக்காரங்க ஒருத்தரோட அப்பா காணாமல் போயிட்டார், 2 நாளாக காணோம். போய் திருத்தணி முருகன் கோயிலில் ஃபஸ்ட்டு போய் வேண்டாங்க. அடுத்த நாளே வந்து வீட்டுக்கு வந்துட்டார். தேடி ஒருத்தவங்க கண்டுபிடிச்சி கொண்டு போயிட்டு கூப்பிட்டாங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லாக. உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தால் சாமிகிட்ட வேண்டிங்கன்னா உடனே நல்லது பண்ணுவாராம். திருச்செந்தூர் முருகன் கோயில், திருத்தணி முருகனும் நல்லது பண்ணுறாரு. நீங்களும் ஒரு ஃப்ரீயாக இருக்கும்போது போய் பார்த்துட்டு வாங்க. எங்களுக்கு சாமி தரிசனம் நல்லா நல்லா கிடச்சிச்சு, நாங்கள் பார்த்தோம். அப்புறம் எங்கள் இப்போ என் பையனுக்கு வந்து மொட்டை அடிச்சுட்டு வந்தோம். அப்புறம் கோபுரம் சூப்பராக இருந்தது. நாங்கள் ஃபஸ்ட் டைம் தான் திருத்தணி போயிருக்கிறது, வரைக்கும் போனதில்லை. கோபுரம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்தது. நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.